கேனன்ல 1100D model, video option வந்துரும், போட்டோ ஆப்ஷன் வந்துரும். இந்த கேமரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஆஃபர்ல வெறும் 9,999 ரூபாய் கொடுக்குறோம். எந்த கேமரா பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஒரு பேக், இதுக்கான பேட்டரி, இதுக்கான சார்ஜர்ன்ற கம்ப்ளீட் ஆக்சசரிஸ் வந்துரும். இது ஏன் YouTube camera அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் இருக்கும், பெரிய display இருக்கும்.
Super bro. Okay
இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா 19,999 ரூபாய் இருந்து ஸ்டார்ட் பண்றோம் ப்ரோ. பிளிப் டிஸ்பிளே வந்துரும், உங்களுக்கு எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் வந்துரும். 16,000 ரூபாய் பட்ஜெட் இருந்தாலுமே 600 நீங்க எடுத்துக்கலாம். இந்த 800D camera என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 ஃபோக்கஸ் பாயிண்ட் வரும்.
okay
இதெல்லாம் வந்து பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும் ப்ரோ.
okay
4Kல வந்து பாத்தீங்கன்னா 200D, 200D Mark II, M50 Mark II, mirrorless camera எல்லாமே இருக்கு ப்ரோ நம்ம ஸ்டோர்ல.
okay ம்
இதெல்லாம் 4K பட்ஜெட்ல 35,000 ரூபாய் பட்ஜெட்லயே வரும்.
ஓகே.
R100 இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு இந்த கேமராஸ்.
ஏ இது
இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 15,000 ரூபா. இதுதான் ப்ரோ ஒரு வேற லெவல் கேமரா. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வானத்துல இருக்க 3 இதுல பாக்கலாம் ப்ரோ. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர்னாலுமே அசால்ட்டா ஜூம் பண்ணும் ப்ரோ.
3100.
9,999 ரூபா ப்ரோ. எல்லா மாடல்ஸுமே நம்ம ஸ்டோர்ல அவைலபிலிட்டி இருக்கு ப்ரோ. பிரைசிங் எல்லா இடத்துலயும் கம்பேர் பண்றதோட பெஸ்டா இருக்கும். ஏன்னா Open charge கொடுக்கும்.
Super bro.
பிரைசிங் பெஸ்ட் தான் உங்களுக்கு. 50 mm, 85 mm, அப்புறம் 75-300 எல்லா லென்சஸுமே இருக்கு ப்ரோ. 29 days old. இதெல்லாம் வாங்கி வந்து பாத்தீங்கன்னா 60 days old.
Okay.
Bill, warranty card A to Z இருக்குங்க பாருங்க. வாரண்டி எல்லாம் பாருங்க.
ம்.
வாங்கி 20 days old. Insta 360 One X2 எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாயில இருந்து இருக்கு. 80D, 1500D, RS3 mini proper sealed.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆவாரம்பாளையம்ல இருக்கிற Mutthukumaran DSLR தாங்க வந்திருக்கோம். சோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா Mutthukumaran DSLR வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல குட்டி கேமரால இருந்து பெரிய கேமரா வரைக்கும் நிறைய ஆஃபர் பிரைஸோட ப்ரோ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, ரொம்ப நாளைக்கு அப்புறமா மீட் பண்றோம். ஸோ பயங்கரமான ஒரு ஆஃபர் எதிர்பார்த்து இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ கேமராஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி கொடுக்க போறீங்க?
ஓகே ப்ரோ. நம்ம DSLR cameras எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டார்டிங் 10,000ல இருந்தே ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம் ப்ரோ. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா SLR கேமராஸ்லாம் வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா 3,500 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகும்.
Super bro,
நம்ம வந்து பாத்தீங்கன்னா GoPros, drones, action cameras எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
super. ஓகே.
இது மட்டும் இல்லாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேமராவோட சேல்ஸ், சர்வீஸ், ரெண்டல், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கிம்பிள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ உங்களுக்கு.
முன்னாடி பாத்தீங்கன்னா 3000 ரூபாய்க்குலாம் கேமரா கொடுத்துருந்தீங்க, அந்த காரியெல்லாம் வருது.
ஆமா ப்ரோ, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அகேஷனலா வரும் ப்ரோ. நம்ம இன்ஸ்டாகிராம்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ.
அதுல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் போட்டே இருப்போம் உங்களுக்கு. டெய்லி வர ஸ்டாக்ஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேமரா டீடைல்ஸ் எல்லாமே போட்டிருப்போம். இந்த 3000 3500 கேமராஸ்லாம் மேஜரா வந்து பாத்தீங்கன்னா SLR cameras தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரும்.
ம். Okay okay.
DSLRனா உங்களுக்கு 10,000 ரூபாய் இருந்தா நீங்க எடுத்துக்கலாம் bro.
Super bro. One second, புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்மளோட ஷாப் லொகேஷன் தெரியாது சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் கேமராஸ். நம்மளோட பிரான்ச் கோயம்புத்தூர், சென்னை, நாகர்கோயில் இந்த 3 இடத்துல இருக்கு.
ஓகே
கோயம்புத்தூர்ல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆவரம்பாளையம்ல லொக்கேட்டா இருக்கு. கார்ல வர மாதிரி இருந்தா ரெட் ரோஸ் பேக்கர் கிட்ட பார்க் பண்ணிட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அசோக் பில்லர் லொக்கேட்டா இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாகர்கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்லைமொழியிலன்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லொக்கேட்டா இருக்கு ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ ஒரு ஒரு கேமராஸை பார்த்துடலாமா?
பாத்தலாம் ப்ரோ.
ஸோ வீடியோல என்ன ரேட் சொல்றோமோ அதே ரேட் தான் நேரில் வந்தாலும் இருக்க போது.
ஆமா ப்ரோ, ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா யூசேஜ் பொறுத்து தான் ரேட்ஸ் எல்லாம் வரும் ப்ரோ நம்ம கிட்ட.
Super bro, super. Video skip பண்ணாம பாருங்க. இப்போ ஒரு ஒரு கேமராவை நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக டீடைலாவே எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. வாங்க வீடியோக்குள்ள போலாமா ப்ரோ?
போலாம் ப்ரோ.
வாங்க ப்ரோ போலாம்.
DSLR செக்மெண்ட்ல ப்ரோ ஃபர்ஸ்டா வந்த மாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா கேனனோட 1100D. இது வந்து பாத்தீங்கன்னா கேனன்ல 1100D model.
100D.
Video ஆப்ஷனும் வந்துரும், போட்டோ ஆப்ஷனும் வந்துரும். இந்த Camera வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஆஃபர்ல வெறும் 9,999 ரூபாய் கொடுக்குறோம் ப்ரோ.
Okay okay. 9,999 ரூபாய். இப்போ மார்க்கெட் பிரைஸ் என்ன ப்ரோ?
மார்க்கெட் பிரைஸ்ல 15,000 ரூபாய் கிட்ட சேல் ஆயிட்டு ப்ரோ. கிரேட் ஏ. இது வந்து பாத்தீங்கன்னா கிரேட் பி கண்டிஷன்ல இருக்கு.
Okay okay
இது usage வந்து பாத்தீங்கன்னா 20,000 போட்டோஸ் எடுத்திருக்காங்க.
okay
நம்ம ஷாப்ல பொறுத்த வரைக்கும் யூசேஜ் தெரிஞ்சு எடுத்துக்கலாம்.
okay
எந்த கேமரா பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஒரு பேக், இதுக்கான பேட்டரி, இதுக்கான சார்ஜர்ன்ற கம்ப்ளீட் ஆக்சசரிஸோட வந்துரும்.
ஓகே. எல்லாமே புது கேமரா எப்படி வாங்கினா என்னென்ன செட் வருமோ அது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துடுறோம். Super bro.
ஆமா ப்ரோ. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1200 ப்ரோ.
அடுத்தது
1100க்கு அடுத்த மாடல் 1200. இதெல்லாம் Grade B grade C இருக்க கண்டிஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 15,000 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
super bro. சூப்பர்.
இதுல கிரேட் ஏல வந்து பாத்தீங்கன்னா 19,000 வரைக்குமே போயிட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ 1100 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெகா பிக்சல் 16 குள்ள தான் ப்ரோ வரும். பட் 1200ல வந்து பாத்தீங்கன்னா 18 மெகா பிக்சல் வரும். இதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா 1300 1300D. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா எடுக்கிற போட்டோஸை இன்ஸ்டன்டா நீங்க வைஃபைலயே ஏத்திக்கலாம் ப்ரோ.
1300D. Okay okay
அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து போட்டோ ஷூட்ல போறீங்கன்னா அப்ப நீங்க வந்து கண்டினியூஸா ஏத்துறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இது mega pixel வந்து 18 மெகா பிக்சல் வந்துரும்.
okay
அது மட்டும் இல்லாம வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம், போட்டோஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. வீடியோஸும் கிளாரிட்டி எப்படி இருக்கும்?
கிளாரிட்டி பக்காவா இருக்கும் ப்ரோ. 1080p வரும் உங்களுக்கு.
ஓகே, 1080.
ஓகேங்களா? இது வந்து யார் யூஸ் பண்ணலாம் எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா பிகினர் போட்டோகிராஃபர் இல்ல வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறீங்க அது மாதிரி எடுக்கலாம். இல்ல நான் வாங்கினாலே 24 MP camera தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா 1500D போலாம் bro.
ஓகே. 1500D.
24 MP camera, WiFi option, video and photos ரெண்டுமே எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பர்சனல் யூசேஜுக்கு எல்லாத்துமே பர்ஃபெக்டா இருக்கும்.
Okay
ஷார்ப்னஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா 23,000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 28,000 ரூபாய் பட்ஜெட் வரைக்குமே கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் யூசேஜ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்
ஓகே ப்ரோ. ஓகே. இது ஸ்டெபிலைசேஷன் நல்லா இருக்குமா ப்ரோ?
ப்ரோ. வீடியோஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளிப் டிஸ்பிளேல போய்க்கலாம். யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு யூடியூப் கேமராஸ், போட்டோகிராஃபினா போட்டோகிராஃபி கேமராஸ். நம்ம ஷாப்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரோ, பர்ச்சேஸ் பண்ற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அப் டு 6 months warranty கொடுத்துருவோம்.
ஓகே.
நீங்க கேமரா பத்தி ஐடியாவே இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த கேமரா உங்களுக்கு என்ன பர்பஸ் சூட் ஆகும்னு சொல்லி அந்த கேமராஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்போம் ப்ரோ. ஏதாவது விற்கிறோம் அப்படின்னு கிடையாது ப்ரோ.
ஓகே
நான் உங்களுக்கு என்ன யூடியூப் பர்பஸ், அப்ப யூடியூப் கேமரா, நீங்க போட்டோகிராஃபி அண்ட் வீட்டு பர்பஸ் தெரியுங்களா, அதுக்கான கேமராஸ் உங்களுக்கு கேட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இந்த கேமரா நல்லா இருக்கும்னு சஜஸ்ட் பண்ணுவோம் ப்ரோ.
ஓகே ஓகே. என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கிட்டு போகலாம்.
அதுல உங்களுக்கு என்ன கேமரா பிடிச்சிருக்கோ நீங்க எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
Okay. Super super bro.
ஓகேங்களா? இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தனியா யூடியூப்னே வச்சிருக்கோம் ப்ரோ. யூடியூப் கேமராஸ் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 550Dன்னு வரும் உங்களுக்கு.
550D. Super bro.
ஏன் யூடியூப் கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் இருக்கும், பெரிய display இருக்கும்.
Okay
இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா 19,999 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்றோம் ப்ரோ.
ஓகே. இதுவும் லைட் யூஸ் பீஸ் தான்.
ஆமா ப்ரோ.
ஓகே.
இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 600D Flip display வந்துரும், உங்களுக்கு எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் வந்துரும்.
600D. ம்.
16,000 ரூபாய் பட்ஜெட் இருந்தாலுமே 600D நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.
வெறும் வீடியோ எடுத்துக்கலாம், போட்டோ எடுத்துக்கலாம், ஃபிளிப் டிஸ்பிளேயோட வந்துரும்.
இதுலயுமே வீடியோ எல்லாமே இருக்கு. ஓகே. வீடியோங்கிறப்ப எவ்வளோ pixel bro?
1080p bro. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 700D.
Okay
700D வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளிப், டச், எக்ஸ்டர்னல் மைக் இன்புட்டோட வந்துரும் ப்ரோ உங்களுக்கு.
ஓகே
டச் ஸ்கிரீன் தான் வேணும், ஃபாலோ ஃபோக்கஸ்லாம் பண்றதுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போகலாம். இதெல்லாம் 25,000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 28,000 ரூபாய் பட்ஜெட் வரைக்குமே இருக்கு ப்ரோ உங்களுக்கு.
ஓகே.
இது பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா ஏன் 25 இருந்து 28ன்னு சொல்றேன்னா யூசேஜ் தான் உங்களுக்கு.
ம்
ஏபிசின்னு கிரேட் இருக்கும்.
ம்
உங்களுக்கு நல்ல யூசேஜா கம்மியா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிரைசிங் கொஞ்சம் அதிகமா வரும். ஓகேங்களா?
ஓகே, நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
வெளி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தராங்க அப்படின்னு நிறைய பேர் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா யூசேஜ் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. வெளியே வந்து பாத்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. நம்ம எல்லாமே பக்காவா காமிச்சு பக்காவா டெலிவரி கொடுத்துருவோம் ப்ரோ உங்களுக்கு.
என்ன இருக்கோ அதை காமிச்சு சொல்லிடுறது.
ஆமாங்க.
Okay okay
இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 800D 700D அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800D bro. இந்த 800D camera என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 ஃபோக்கஸ் பாயிண்ட் வரும், ஃபிளிப் டிஸ்பிளே வந்துரும், டச் ஆப்ஷன் வந்துரும், 24 MP வந்துரும், வைஃபை ஆப்ஷன் வந்துரும்.
okay. ஓ ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும் ப்ரோ.
ம்
ஸ்டார்டிங் 35,000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து 40,000 ரூபாய் பட்ஜெட் வரைக்கும் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
இது video bro 1080.
1080p உங்களுக்கு.
ஓகே
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 4K தான் வேணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. வீடியோ ப்ரோ வீடியோ ப்ரோன்னு கேட்கும்போதே தெரியுது நீங்க 4K எதிர்பார்க்கறீங்கன்ட்டு. 4Kல வந்து பாத்தீங்கன்னா 200D, 200D Mark II, M50 Mark II, mirrorless camera எல்லாமே இருக்கு ப்ரோ நம்ம ஸ்டோர்ல.
okay. ம்
இதெல்லாம் 4K பட்ஜெட்ல 35,000 ரூபாய் பட்ஜெட்லயே வரும்.
ஓகே.
R100.
35,000 ரூபா.
ஆமா, உங்களுக்கு 4K வந்துரும் உங்களுக்கு
ஓகே ப்ரோ, இது 4Kல நம்ம எடுக்கிறோங்கிறப்போ ஸ்டெபிலைசேஷனுங்கிறது எப்படி இருக்கும் 180 கம்பேர் பண்றப்போ இதுல?
ப்ரோ. இல்ல ப்ரோ, ஸ்டெபிலைசேஷன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க எவ்வளவு ஷேக் பண்ணாம எடுக்கிறீங்க அது பொறுத்து தான் உங்களுக்கு. இன்பாடி ஸ்டெபிலைசேஷன் இருந்துச்சுன்னா IBS சொல்லுவாங்க, அது இருந்துச்சுன்னா சில கேமராஸ்ல அதுல இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
இருந்துச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி பண்ணி கொடுக்கும்.
ம்
மிச்சப்படி வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மல் ட்ரைபாட்ல வச்சு எடுக்கிறீங்களோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு ஷேக் பண்ணாம எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு.
கிம்பிள்ல வச்சு எடுத்தாலும். ம் okay
in body stabilisation இருக்கிற கேமராஸ்ல மட்டும் தான் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி கம்மி பண்ணி கொடுக்கும்.
okay
நார்மலா இந்த கிட் லென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயே அந்த IS உங்களுக்கு வந்துரும். உங்களுக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா போதுமான அளவுக்கு ஸ்டெபிலிட்டி அதே கொடுத்துரும்.
okay
நல்ல ஸ்டெபிலிட்டி எதிர்பார்க்கறீங்க அப்படின்ற போது வந்து பாத்தீங்கன்னா இன்பாடி ஸ்டெபிலைசேஷன் இருக்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா பெஸ்ட் ப்ரோ உங்களுக்கு.
ஓகே. இன்பாடி ஸ்டெபிலைசேஷன் இருக்கிறதுங்கிறப்போ நம்ம ஸ்டார்டிங் என்ன பட்ஜெட் கொடுக்கணும்?
ப்ரோ அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபுல் ஃப்ரேம் கேமராஸ் எல்லாம் வரும் ப்ரோ. R6, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா R6 Mark II இந்த மாதிரி கேமராஸ் எல்லாமே வரும் ப்ரோ உங்களுக்கு.
ம் ம் ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? இதுக்கு அடுத்து DSLRலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் கேமரால வந்து பாத்தீங்கன்னா 800D இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா? நம்ம கிட்ட பை பண்ணும் போதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் கிளீனிங், ஓகேங்களா, ஜென்ரல் ஃபர்ஸ்ட் சர்வீஸ்மே வந்து ஃப்ரீயா பண்ணி தரோம்.
ம் ம்
அது VS ultimate channel பார்த்து வரவங்களுக்கு மட்டும் தான் ப்ரோ உங்களுக்கு. அந்த ஜென்ரல் சர்வீஸே வந்து பாத்தீங்கன்னா 2000 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ ஓகே
ஓகேங்களா? அது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா பண்ணி தருவோம் உங்களுக்கு. இது இந்த மாதிரி சென்சார் கிளீனிங், சீமோஸ் கிளீனிங் அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
okay okay okay.
வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் ஆல்ரெடி கேமரா இருக்கு அப்படின்னா அந்த 2500 ருபீஸ் உள்ள அந்த ஜென்ரல் கிளீனிங்க வெறும் 499 பண்ணி தரோம் ப்ரோ.
Super bro, super. இந்த வாட்டி எல்லாமே நம்ம காஸ்ட் வைஸ் கம்மி பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க, கம்மி பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு.
Super.
ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா புதுசா சர்வீஸ் லான்ச் பண்ணிருக்கோம் ப்ரோ.
Okay okay.
சர்வீஸுமே நம்மளே பண்ணி தரோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் பிரைசிங் ரீசனபிள் ரேட்ல பண்ணி தரோம் ப்ரோ உங்களுக்கு.
Super bro. அடுத்த
இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஃபுல் ஃப்ரேம் கேமராஸ்லாம் பாத்தலாம் ப்ரோ.
ம்
6D with 24-105 ஓட 22,500 ரூபாய்க்கு ப்ரோ.
22,500 ரூபா. ஓகே.
ஆமா, used condition. 5D Mark 3 with 24-105 ஓட 59,999 ரூபா ப்ரோ.
இதெல்லாம் போட்டோ பர்பஸுக்கு இல்ல வீடியோவா ப்ரோ?
போட்டோக்கு bro, full frame Camera போட்டோஸ்க்கு பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு.
Photo. Okay, super super.
இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5D Mark 2 எல்லாம் 15,000 ரூபாய்க்கு ப்ரோ.
15,000 ரூபாய்க்கு.
5D Mark 2 ஓகேங்களா, பாடி மட்டும் 15,000 ரூபாய்க்கு.
அப்பா,
இப்போ ஒரு கேமரா ப்ரோ, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் கேமரா.
இதெல்லாம் எப்படி ப்ரோ இப்ப ரேட் கம்மியாயிடுச்சா இல்ல எப்படி ப்ரோ இது?
ஆமா ப்ரோ, இதெல்லாம் ரேட் கம்மியாயிருச்சு. ஏன்னா இப்பெல்லாம் மிரர்லெஸ் நோக்கி போயிட்டு இருக்கனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு இருந்த கேமராஸ் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 15,000 ரூபா அப்படி வந்துருச்சு ப்ரோ.
ஏ இது
உங்களுக்கு பிரைசிங் எல்லாம் நல்லா கம்மியாயிருச்சு.
ஐயோப்பா. ம்
இதனால வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் குவாலிட்டியா இருக்காது அப்படிலாம் அர்த்தமே கிடையாது ப்ரோ.
ம் நாலு அது அடுத்தடுத்த மாடல் அப்டேட் ஆயிடுச்சு.
ரிசல்ட்ஸ் வார அந்த மாதிரி இருக்கும்போது பெஸ்டா இருக்கும்.
ஓகே,
இதுதான் ப்ரோ ஒரு வேற லெவல் கேமரா. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வானத்துல இருக்க மூணு இதுல பாக்கலாம் ப்ரோ.
உண்மையா ப்ரோ?
ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர்னாலுமே அசால்ட்டா ஜூம் பண்ணும் ப்ரோ.
ஓ ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூமிங் வந்து இஷ்டத்துக்கு போகும். உங்களுக்கு பிளிப் டிஸ்பிளே வந்துரும். இதுல பாருங்க 24 to 300 வரைக்குமே ஆஸ்ட்ரோ போட்டோகிராஃபி இருக்கிறவங்க எல்லாம் அதிகமா வாங்குவாங்க.
ஓகே.
ஒரே லென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வைல்ட் லைஃப்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடியோகிராஃபிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஸ்டெபிலைசேஷன் சூப்பரா இருக்கே ப்ரோ.
சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் வந்துரும், 4K video வந்துரும், கண்ணு வச்சு பார்த்து எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
ஒரு 5-6 கிலோமீட்டர்லாம் டைப்பார் வச்சு எடுக்கிறதுக்குலாம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
இது 4K resolution.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் தான், ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் தான் பூமே ஆச்சு ப்ரோ உங்களுக்கு. பிரைசிங் எல்லாமே உங்களுக்கு.
Okay okay okay
இதெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 55,000 பட்ஜெட் இருந்து கொடுக்குறோம் ப்ரோ. இதுல கம்மியா விஷயம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் cool pix type lens change பண்ண முடியாது.
okay okay. ஓ,
பட் இந்த லென்ஸே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எஃபெக்டிவா இருக்கும்.
நல்லா எஃபெக்டிவா இருக்கும்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30,000 பட்ஜெட்குள்ள வரும்.
Okay
P900 model.
okay okay
இதுவும் பாத்தீங்கன்னா ஜூமிங்ல வேற லெவலா போகும் ப்ரோ. நம்ம கிட்ட இருக்க பீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல மட்டும் தான் இருக்கும்.
okay
லோ quality low கம்மி பீஸ் வேணும்னாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்கு ப்ரோ உங்களுக்கு.
okay
அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பண்றது கிடையாது.
okay okay.
உங்களுக்கு வேணும்னா அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. எனக்கு Display ஷேடோட வேணும், பிரைசிங் கம்மியா வேணும்னாலுமே இருக்கு நம்ம கிட்ட.
Super super. இது என்ன பிரைஸ் ப்ரோ சொல்லுங்க?
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷன் ப்ரோ. ஸ்டார்டிங் 55,000 இருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஓகே, இது என்ன பிரைஸ் வருது?
இதே பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வேணும் அப்படின்னு வச்சீங்கன்னா 60,000 ரூபாய்க்கு ரெண்டு பேட்டரி பாக்ஸ் ஃபுல் செட்டோட வேணாலுமே இருக்கு 60,000 ரூபாய்க்கு.
நீங்க ஒரு மார்க் 2 வாங்குற ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா ப்ரோ, உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும்.
சூப்பர்.
இந்த ஒரு கேமரா இருந்தாலே போதும், நீங்க எந்த லென்ஸ் எதுவுமே மாத்த வேண்டாம், நல்ல சூப்பரா இருக்கும் ப்ரோ உங்களுக்கு.
ம் இதுக்கு அக்சசரிஸ் கிடைக்குமா ப்ரோ?
நான் ப்ரோ ஆக்சசரிஸ் எல்லாமே கிடைக்கும் ப்ரோ உங்களுக்கு.
ஓகே,
நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க ஜூம் பண்ணி எடுத்தாலுமே உங்களுக்கு ஆக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவா கிடைக்கும் உங்களுக்கு.
ஒரு கேமரா இருந்தா போதுங்க, நீங்க ஜூம் பண்ணி மூணையே பாத்துக்கலாம். இந்த ஒரு கேமரா இருந்தா போதும்.
ஆமா, இந்த ஒரு கேமரா இருந்தா போதும். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4K video எடுக்காம 1080pலே போதும்னா P900 சொன்னேன் உங்களுக்கு.
ஓகே, இது வந்து 1080, அது 4K கிடையாது.
அதுக்கு முந்தைய மாடல் இது. ஆமா ப்ரோ, இது 4K கிடையாது,
அதுல இந்த அளவுக்கு ஸ்டெபிலைசேஷன் நம்மளுக்கு கிடைக்குமா?
கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்டெபிலைசேஷன் எல்லாமே கிடைக்கும், வீடியோ கிளாரிட்டியுமே நல்லா இருக்கும், பெர்ஃபெக்ட்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ. அடுத்தது ப்ரோ
இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிரர்லெஸ் கேமராலாம் ப்ரோ. M50 எல்லாம் வெறும் 28,000 ரூபாய்க்கு ப்ரோ.
28,000 ரூபா தானா?
M50 M50 Mark 2லாம் 39,999 ரூபா ப்ரோ.
okay, 39,999 ரூபா பாருங்க.
EOS RP எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 49,999 ரூபா ப்ரோ.
ஓகே, என்ன ப்ரோ எல்லாம் மார்க்கெட்ல ஏதோ மீன் விக்கிற மாதிரி ஆயிடுச்சு ஃபுல்லா.
ஆமா இல்ல ப்ரோ, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைசிங் எல்லாமே பெஸ்ட் பிரைசிங் கம்மியாயிருச்சு.
ஓகே.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூசேஜ் வைஸ் எல்லாமே ஒரு கம்மியாயிடுச்சு ப்ரோ உங்களுக்கு. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் 33 3100 ப்ரோ.
ஓகே. 3100.
9,999 ரூபா ப்ரோ உங்களுக்கு. ஆமா, 10,000 ரூபா.
9,999 ரூபாயா?
70D கேமராலாம் வெறும் 15,000 ரூபா ப்ரோ.
15,000 ரூபா போடுங்க.
ஆமா, ஓகேங்களா? இது மாதிரி 70 கேமராலாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 29,999 ரூபா ப்ரோ. 70 கேமரா.
29,000 தான் இது.
ஆமா ப்ரோ.
Okay.
நிக்கால 3200 இருக்கு, 3300 இருக்கு, 3400 இருக்கு. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay.
அதுலதான் எல்லா ஆஃபர்ஸுமே போடுவோம், எல்லாமே டீடைல்ஸா போடுவோம் உங்களுக்கு.
Okay.
அது பாத்தீங்கன்னாலே கரண்டா இன்னும் டெய்லி 5 கேமரா போடுறோமா, அந்த 5 கேமரா வந்து பாத்தீங்கன்னா போட்டிருப்போம். நீங்க பெஸ்ட் பிரைசிங் கேட்டீங்கன்னா பெஸ்ட் பிரைசிங் பண்ணி தருவோம். உங்களால நேர்ல வர முடியாட்டி பிரச்சனை இல்ல, நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
Okay.
அந்த கொரியர்ல ஏதாச்சும் டேமேஜ் ஏதாவது இருக்கான்றது அன்பாக்சிங் வீடியோ எடுத்து டேமேஜ் இருந்துச்சுன்னா பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரோம் ப்ரோ.
Okay.
அது 100% guarantee உங்களுக்கு.
Super. அதுக்கு நம்மளே பொறுப்பு ஏத்துக்கிறோம். ஓகே.
ஆமா, அந்த ஓப்பனிங் வீடியோ மட்டும் எங்களுக்கு அனுப்பிச்சுட்டா போதும். 100% நாங்க அனுப்புறது வந்து பாத்தீங்கன்னா 100% உங்களுக்கு டேமேஜா வராது.
ஓகே.
அப்படி 1% வந்து பாத்தீங்கன்னா டேமேஜா வந்துச்சுன்னா அதுக்கும் நானே பொறுப்பேற்றுக்கிறேன் உங்களுக்கு.
அதுக்கும் நம்ம பொறுப்பு ஏத்துக்கிறோம். சூப்பர் சூப்பர்.
சரிங்களா?
அடுத்தது ப்ரோ.
இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக் கேமராஸ் எல்லாமே நிக்கால 33, 34, 52, 53, D7000, 7100 எல்லா மாடல்ஸுமே நம்ம ஸ்டோர்ல அவைலபிலிட்டி இருக்கு ப்ரோ.
ஓகே. எல்லாமே பிரைஸ் டிராப் முதல்ல அதை சொல்லிடுங்க.
ஆமாங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் டிராப், பெஸ்ட் பிரைசிங். நம்ம கோயம்புத்தூர் பிரான்ச் விசிட் பண்ணாலும் சரி, சென்னை பிரான்ச் விசிட் பண்ணாலும் சரி, பிரைசிங் எல்லா இடத்துலயும் கம்பேர் பண்றதோட பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர்
அப்படி அதிகம் ஃபீல் ஆச்சுன்னாலுமே குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெஸ்டான கேமரா குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு. பிரைஸ் கம்பேர் பண்ணி வச்சு காமிச்சு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதோட 2000 கம்மியாவே கொடுப்போம் ப்ரோ. ஏன்னா ஓப்பன் சார்ஜ் கொடுக்கும்.
சூப்பர் ப்ரோ.
பிரைசிங் பெஸ்ட் தான் உங்களுக்கு. இது மட்டும் இல்ல.
ஓகே, அதனால நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கிக்கோங்கிறாரு.
ஆமா ப்ரோ, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா நம்ம பாத்துருக்கோம் கேமராஸ்.
Okay
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லென்சஸ்மே தனி செக்ஷன்ஸ் ப்ரோ. லென்ஸ் எல்லாமே 50 by 250, 75 300, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 50 mm, 85 mm, 50 mmல வந்து பாத்தீங்கன்னா RF lens, EF lens, அப்புறம் 75 300 எல்லா லென்சஸுமே இருக்கு ப்ரோ.
okay
இப்போ DSLR lenses, DSLR camera வாங்கிட்டு காம்போ வாங்குறவங்களுக்குலாம் up to 2000 discount bro.
okay okay okay. Combo மீன்ஸ் என்னென்ன ப்ரோ?
அது மட்டும் இல்லாம காம்போனா ஒண்ணுமே இல்ல ப்ரோ.
ம்
கேமரா கூடயே வந்து பாத்தீங்கன்னா கிட் லென்ஸ் வந்துரும். நீங்க எந்த எக்ஸ்ட்ரா லென்ஸ் அடிஷனலா வாங்குறீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்போல பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு.
ம் ஓகே ஓகே
பிரைசிங்குமே உங்களுக்கு பெஸ்டா கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே. அதனால நம்ம பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்க காம்போல வாங்கிக்கலாம்.
ஓகேங்களா? வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே, அடுத்தது.
அது மட்டும் இல்லாம இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் பீஸ் கேமராஸ் எல்லாமே வச்சிருக்கோம் ப்ரோ. இங்க வாங்களேன், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பீஸ் கேமரா இது.
ம் ப்ரோ ஃப்ரெஷ்ஷா ப்ரோ?
ஆமா ப்ரோ, ஃப்ரெஷ்னா ஃப்ரெஷ் கிடையாது ப்ரோ, ஃப்ரெஷ் கண்டிஷன்ல இருக்கும்.
ஆ ஓகே.
இதெல்லாம் வாங்கி வந்து பாத்தீங்கன்னா 29 days old.
29 days தானா?
29 நாள் ஓல்டு ப்ரோ.
பில் காப்பி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கும். இதெல்லாம் வாங்கி வந்து பாத்தீங்கன்னா 60 days old.
ஓகே. 60 days.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோனியோட FX3 lights எல்லாமே அப்படியே பெர்ஃபெக்ட்டா இருக்கும் ப்ரோ உங்களுக்கு.
சொன்ன மாதிரி கவர் கூட பிரிக்கல. இங்க பாருங்க, அப்படியே எல்லா செட்டுமே இருக்கு. அப்படியே காமிங்க, உள்ள காமிங்க.
அப்படியே இருக்கும் உங்களுக்கு, பிராண்ட் நியூவா இருக்கும், எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கும்.
இங்க பாருங்க, ஓப்பனே பண்ணல.
இதே மாதிரி பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 0 shutter count, bill, warranty card A to Z இருக்குங்க பாருங்க.
சூப்பர். அங்க காமி.
வாரண்டி எல்லாம் பாருங்க, ஜூன் 2027 வரைக்குமே இருக்கு. அப்ப பில்லும் இருக்கு உங்களுக்கு.
ம்
எல்லாமே அப்படியே பெர்ஃபெக்ட்டா வச்சிருப்போம் ப்ரோ. புதுசு வாங்குறதுக்கு நம்ம கிட்ட வந்தீங்கன்னா அப் டு வந்து பாத்தீங்கன்னா 20 to 30%. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேமராஸ் ப்ரோ இதெல்லாம்.
அப்பா.
ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கேமராஸ்.
அப்புறம் சோனில வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பேக்கோட ஒர்க் கேமராஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பிராண்ட் நியூ A73 ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட் ப்ரோ?
1,10,000 ரூபாயில கிடைக்கும் ப்ரோ உங்களுக்கு.
1,10,000 ரூபாய். எல்லா ரீசொல்யூஷனுமா இருக்குமா?
ஆமா, எல்லாமே கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா 6100, EOS R8, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு ட்ரோன்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும் உங்களுக்கு.
ம். ஓ,
மேக்ஸிமம் யூஸ்டு ட்ரோன்ஸ் எல்லாமே நம்ம ரீசனபிள் ரேட் தான் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
யூஸ்டு ட்ரோன்ஸ் வந்து என்ன பிரைஸ்ல இருந்து ப்ரோ?
இந்த மாதிரி பேசிக் ட்ரோன்ஸ் ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 23,500 ரூபாய்க்கு.
23,500 ரூபா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு ட்ரோன்ஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
இல்ல ப்ரோ, 23,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குமா?
கிளாரிட்டி அந்த அளவுக்கு தான் ப்ரோ இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு புரியுதுங்களா? பெஸ்டா இருக்காது கிளாரிட்டி.
ஓகே
பேசிக்கா ட்ரோன் பழகுறவங்களுக்கு கிளாரிட்டி பேசிக்கா போகுதுன்னா நம்ம ட்ரோன்ஸ் நம்ம எடுத்து ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு.
ஓகே. ஒரு 180 பிக்சல் எனக்கு போதுங்கிறவங்க எடுத்துக்கலாம்.
180 இது எடுத்துக்கலாம் உங்களுக்கு. 4Kல வேணும்னா நியோ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மினி 4 ப்ரோ, மினி 5 ப்ரோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, பெஸ்ட் உங்களுக்கு.
அது என்ன ரேட்டு ப்ரோ போகுது?
அது வந்து யூசேஜ் பொறுத்து ப்ரோ, யூஸ்டு பொறுத்து வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அது வந்து இல்லாம ட்ரோன் சர்வீஸ் பண்ணாலுமே சர்வீஸ் பண்ணி தரோம்.
ஓகே.
எல்லாமே பண்ணி தரோம் ப்ரோ. ட்ரோன் சர்வீஸ் பண்ணி தரோம் உங்களுக்கு.
எல்லாமே இருக்கு.
கோப்ரோ எல்லாம் பாருங்க ப்ரோ.
கோப்ரோ நிறைய பேர் வந்துட்டு இந்த பைக் டிரைவிங்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ 13 வாங்கி 20 டேஸ் ஓல்டு.
ம்.
புதுசு 42,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ப்ரோ. நம்ம கிட்ட 30,000 ரூபாய் ப்ரோ.
ஓகே, 30,000 தான். ஓகே.
வாங்கி 20 டேஸ் ஓல்டு. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோப்ரோ 13லயே வரது கூடவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேட்டரி சார்ஜிங் ஹப்போட வந்துரும் உங்களுக்கு.
ஓ ஓகே. ஓ ஓகே.
இதுவே 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வாங்குறவங்களுக்கு இது ஃப்ரீ உங்களுக்கு.
இது வாங்குறவங்களுக்கு இது ஃப்ரீ.
ஃப்ரீ.
13 என்ன ரேட் ப்ரோ இது?
13 வந்து 30,000 ரூபா ப்ரோ.
30,000 ரூபா.
பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வர பீஸ் பொறுத்து, வர வாரண்டிஸ்லாம் பொறுத்து உங்களுக்கு வேரி ஆயிட்டே இருக்கும் ப்ரோ.
ம்
ஹீரோ 9ல வந்து 12,000 ரூபாயில இருந்து இருக்கு. இன்ஸ்டா 360 1 X2ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாயில இருந்து இருக்கு. அப்புறம் X5ல வந்து பாத்தீங்கன்னா 90 டேஸ் ஓல்டு, பில்ல வாரண்டியோட இருக்கு ப்ரோ. அது மட்டும் இல்லாம Sony lenses, 70-200 lenses. Video சொல்லணும் உங்களுக்கு சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம் ப்ரோ. எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க கீழே பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் பீஸ் கேமராஸ் தான். 80D, 1500D, 600D, 200D, 1500D, Sony 6100.
ம்.
அப்புறம் கிம்பிள்லாம் இருக்கு. மொபைல் கிம்பிள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வெறும் 2000 ரூபா தான் உங்களுக்கு.
ஓ ஓ okay.
OM5 gimbal இதெல்லாம் 2000 ருபீஸ் தான் உங்களுக்கு.
2000 ருபீஸா?
ஆமா ப்ரோ.
DJI bro.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு. புதுசு வந்து 10 ரூபா வரும். நம்ம கிட்ட ஒரு 2000 ரூபா, 2500 தான் நீங்க மேக்ஸிமம் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. இது எப்படி ப்ரோ கண்டிஷன் எப்படி ப்ரோ இருக்கு?
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதுசு.
ஓபன் பண்ண.
கண்டிஷன்லாம் நல்லா தான் ப்ரோ இருக்கும். ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் ஓகேவா இருக்கும். செக் பண்ணி எடுத்துக்கணும் இதெல்லாம்.
ஓகே. ஆல்ரெடி இது எவ்வளவு நாள் ப்ரோ யூஸ்டு?
இதெல்லாம் யூசேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர்க்கு மேல இருக்கும் ப்ரோ.
1 இயருக்கு மேல இருக்கும். இது நம்ம எடுத்தாலும் ஓரளவுக்கு லைஃப் இருக்குமா?
அதான் ப்ரோ, நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சு கொடுத்துரும். நீங்களும் செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம் ப்ரோ. இதுக்கெல்லாம் warranty கேரண்டில கொடுக்க முடியும்.
Okay okay
நம்ம கொடுக்குறது 2000 ரூபா கொடுக்கணும், வாரண்டி கேரண்டி கொடுக்கணும். செக் பண்ணி நீங்க எடுத்துக்கணும், செக் பண்ணி சொல்லி கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
okay. DJI Osmo.
ஓகேங்களா? ஆமா ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதுசு வந்து 80,000 ரூபா ப்ரோ.
Okay. 80,000.
நீங்க வேணா இப்போ கூட அடிச்சு பாருங்க மார்க்கெட்ல ZP1 Mark 2. But நம்ம ஸ்டோர்ல எவ்வளவு ப்ரோ இருக்கும்?
Okay. நம்ம ஸ்டோர்ல எப்பவுமே பாதிக்கு பாதி ரேட்டு கொண்டு வந்துருவீங்க.
கரெக்ட் ப்ரோ, வெறும் 38,000 ரூபாய்க்கு ப்ரோ.
ஆ, 38,000 ரூபா.
ஆமா, ZP1 Mark 2.
அது வீடியோல ஒரு Rate, நேர்ல வந்தோடனே நீங்க 50,000 60,000 சொல்லிடக்கூடாது.
இல்ல ப்ரோ, நம்ம வீடியோல பிரைசிங் போட்டே போடலாம் ப்ரோ. இதே ZP1 Mark 2 வந்து பாத்தீங்கன்னா வேணும் டேட்டா வாங்க, 38,500 ரூபா கொடுத்து தாராளமா நீங்க எடுத்துக்கலாம்.
okay,
புதுசு 80,000 ரூபா இருக்கும். நீங்க ஆன்லைன்ல கூட பார்த்து சர்ச் பண்ணிக்கோங்க.
சூப்பர். அடுத்தது
ஓகேங்களா? இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 6000, A7C, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது ப்ரோ. A7C எல்லாம் வீடியோ கேமரா யூடியூபர்ஸ்க்குலாம் பெஸ்டா இருக்கும்.
ஓகே ஓகே.
இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Z50, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா D7000 எல்லா கேமராஸுமே இருக்கு ப்ரோ. லென்சஸ்மே பாக்ஸ் பீசஸ் லென்சஸ் இருக்கு ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூஜிக்ல லென்சஸ் கிடைக்கிறதே ரேர் ப்ரோ. ஃபியூஜி பிலிம்க்குலாம் லென்சஸ் கிடைக்கிறதே ரேர்.
அப்பா
இந்த லென்ஸ் 1.5 லட்ச ரூபா ப்ரோ புதுசு.
1.5 லட்சம்
ஆமா, இது நம்ம ஸ்டோர்ல வந்து பாத்தீங்கன்னா 45,000 ரூபா. பில்லு வாரண்டி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஓகே,
ஓகேங்களா? ஃபியூஜிக்கு, அதுவும் ஃபியூஜிக் லென்சஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்.
நல்ல கண்டிஷன்லயே இருக்கு.
ப்ரோ நீங்க கண்டிஷன் பாருங்க, ஒரு சின்ன ஸ்கிராட்ச் இல்ல ஒரு சின்ன ஃபங்கஸ், ஒரு சின்ன டஸ்ட் இருந்தா கூட நீங்க ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
அடேங்க அப்பா, அப்படியே ஃப்ரெஷ் பீஸ். இங்க பாருங்க, எடுக்கவே வேண்டாங்கிறாரு. இங்க பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷன் பாருங்க.
ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பாருங்க, பிராண்ட் நியூவா இருக்கும் உங்களுக்கு.
அப்பா என்ன ப்ரோ
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 லைட் யூஸ் மட்டும் தான் பண்ணி கொடுக்குறோம்.
அந்த மேட் ஃபினிஷ் அப்படியே இருக்கு. நம்ம கை பட்டாதான் இது வந்து இந்த கிளாசி ஃபினிஷ் வரும். அப்படியே இருக்கு பாருங்க புதுசா.
உங்களுக்கு அப்படியே பிராண்ட் நியூவா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
அப்படியே பபிள் பேட்சிங்ல பில்லோட தரேன் உங்களுக்கு.
Super bro.
ஓகேங்களா? பில் கம்பெனி பில்லோட தரேன் உங்களுக்கு.
இப்போ கேமரா எல்லாம் காமிச்சிட்டு இருக்கீங்க. கேமரா கிம்பிள் இல்லையா? போனுக்கு கிம்பிள் காமிச்சிட்டீங்க.
கேமராக்கு இருக்கு ப்ரோ. கேமரால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து RS3 mini, 4 mini, புதுசு எல்லாமே இருக்கு ப்ரோ உங்களுக்கு.
அது என்ன ரேட்ல
RS3 மினினா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20,000ல இருந்தே இருக்கு ப்ரோ.
இருக்க நம்மள்ட்ட ஸ்டாக்கு
புதுசு இருக்கு. நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்க.
RS3 mini proper sealed இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 19,999 ரூபா. 999 ரூபா மட்டும்தான் நம்ம ஸ்டோர்ல.
19,999 ரூபா.
நல்ல ப்ராப்பர் சீல்டு செக் பண்ணி பார்த்து நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சோனியோடது ஜி மாஸ்டர் லென்ஸ் புதுசு வந்து 1,80,000 ரூபா. பட் நம்ம ஸ்டோர்ல பில்லு வாரண்டியோட இருக்கு.
ஓகே,
70,000 ரூபா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ.
70,000 ரூபா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்.
F2.8. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது சோனியோட 50 mm உங்களுக்கு G master lens FI 50 mm 1.4 உங்களுக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா புதுசோட உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட இருக்கும் ப்ரோ.
ஓகே
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரைசிங் ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த மாதிரி லென்சஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க போனாலுமே உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட கிடைக்காது ப்ரோ. நம்ம ஸ்டோர்ல மட்டும்தான் brand warranty with bill warranty A to Z எல்லாமே கொடுத்துருவோம்.
ஓகே.
நம்ம கிட்டயுமே அப்பப்பதான் வரும் ப்ரோ. ஓகேங்களா? எல்லா டைமுமே அவைலபிலிட்டி இருக்காது. வர அப்டேட்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல மட்டும் தான் நாங்க போடுவோம். நீங்க அதை பாத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு பெஸ்ட் பிரைசிங்ல பண்ணி தரோம். எங்களால என்ன முடியுமோ அதை பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்தோம், பெஸ்ட் சர்வீஸ்மே பண்ணி தரோம். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 100% கம்ப்ளைண்ட் வராதுன்னு சொல்ல முடியாது. கம்ப்ளைண்ட் வந்தா ரெடி பண்ணி தரன்றதை வந்து பாத்தீங்கன்னா சொல்ல போறோம் ப்ரோ. ஏன்னா பில்லு வாரண்டியோட கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
நம்ம வந்து 5 வருஷத்துக்கு மேல இந்த ஃபீல்ட்ல இருக்கோம். பெஸ்ட் எங்களால என்ன முடியுமோ நாங்க பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ.
கேமரான்னு நீங்க போட்டாலே யூடியூப்னு இல்ல, கூகுள் மேப்ல நீங்க போட்டாலுமே முத்துக்குமரன் தான் வருது.
நம்ம ஆமா, ஏன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி ஓபன் பண்ணி ஆன்லைன்ல ப்ரோமோட் பண்ணி நம்ம நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்க நம்ம தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
கேமரான்னு போட்டா கோயம்புத்தூர்ல. ஸோ
நமக்கு அப்புறம் நிறைய ஷாப்ஸ் வந்தாலுமே நம்ம ஃபர்ஸ்டா பெஸ்டா பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ.
ஆமா, முன்னாடி.
அதுதான்.
சூப்பர். இப்போ வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இங்க இருக்கிற சின்ன கேமரால இருந்து பெரிய கேமரா வரைக்கும், ட்ரோனா இருக்கட்டும், உங்களுக்கு கிம்பிளா இருக்கட்டும், எல்லாத்த பத்தியுமே டீட்டெயில்டாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். கேமரா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னாவே கீழே இருக்கிற நம்பருக்கு கட்டாயம் கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கேமரா எடுக்கணும், இப்போ ஃபேமிலி யூஸுக்கா இருக்கட்டும், இல்ல நீங்க ஒர்க் பர்பஸா இருக்கட்டும், இல்ல நான் வந்து பிளாகரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க எதுக்கு நீடு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான கேமரா சஜஸ்ட் பண்றதுக்கு ரெடியாவே இருக்காங்க. ஸோ ஒரு கேமரா வாங்க வரீங்க, வித்தோ முடிச்சோங்கிறதெல்லாம் கிடையாது.
ஆமா, நீங்க வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த சைடு வந்தீங்கன்னா ஒன்ஸ் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டோரை விசிட் பண்ணுங்க. என்னென்ன கேமராஸ் இருக்கோ நாங்க காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க வாங்கினா போதும் ப்ரோ.
கண்டிப்பா. சோ இதுக்கு மேல என்ன கைஸ் வேணும்? கேமரா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னாவே Mutthukumaran dslr தான். சோ இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.